ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம நேற்று வந்து சுடிதாரு கட்டிங் போடுறத முதல் லைனிங் காட்டி கொடுத்தோம் இல்லைங்களா? அந்த நம்ம லைனிங் காட்டினது இப்போ இந்த லைனிங் எடுத்து ஃபுல்லாக எடுத்து நம்ம அரைச்சாச்சு, கட்டிங் போட்டாச்சு. இனி நம்ம வந்து இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ இதில் ஒரு லைனிங்க்கு ரெண்டு துண்டு வருது. அது இல்லை, இதில் நம்ம முன்பாட்டும் பின்பாட்டும் எடுப்போம். இப்போ நம்ம அதில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதே டவுட் இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து இந்த ஷோல்டர் பக்கத்தை நம்ம ரெண்டு எடுத்துச்சு. இது முன்பாகம், இது பின்பாகம். இப்போ நம்ம மேல் டாப்பு கட் பண்ணிக்கலாம். பின்பாடத்தில் நம்ம எப்படி தான் எப்போவுமே இந்த மடிப்பு நம்ம பக்கம் வரணும். இந்த ரெண்டு பட்டா இருக்கிறது இந்த பக்கம் போகணும், ரைட் சைடில் போகணும். இது நம்ம இப்போ சுடிதார் நம்ம புதுசாக சட்டை நம்ம வாங்குகிற பேண்ட்டும் டாப்போட வாங்குகிற டாப்ஸ் மாதிரி வாங்குற மாதிரி இருந்தோம்னா அதில் வந்து டிசைன் இருந்ததுன்னா அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். அந்த மாதிரி டிசைனும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதுக்கு நமக்கு வந்து இந்த எனக்கு ஃப்ரில் பாகம் வருது. இந்த ஃப்ரில் பாகம் எனக்கு கீழே வரணும். இப்போ நம்ம அந்த டாப்ஸுக்கு வந்து இந்த டாப்ஸுக்கு வந்து நம்ம கீழே வரணும். கீழே வரக்கு நம்ம இது இந்த மாதிரி கீழே எடுத்துக்கலாம். இது நமக்கு ஒரு அரை இன்ச்சு மடிச்சு அடிச்சுக்கலாம். நம்ம இப்போ அந்த நம்ம லைனிங் வச்சுருக்கோங்களா, அந்த லைனிங் வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். நம்ம வச்சுட்டா இந்த லைனிங் கட் பண்ணிட்டாங்கன்னா இந்த லைனிங் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். முதல் லைனிங் வைங்க. உங்களுக்கு எவ்வளோ இறக்கம் வேணும், கொஞ்சம் இறக்கம் வேணுமா, இல்லை மேல் இந்த முழங்காலுக்கு மேலே பாதி வேணுமா அப்படின்னா நம்ம லைனிங் பார்த்து தான் தெரிஞ்சுக்கலாம். லைனிங் நம்ம வந்து மேலே ஏறி வைக்கணும். நம்ம கீழே இறக்கிட்டோன்னா அது கீழே தெரியாத மாதிரி நம்ம வைக்கணும் இல்லையா? அதனால் மொதல் டாப்பு நம்ம லைனிங்க்கு எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம டாப்ஸ் வைக்கலாம். இப்போ நம்ம டாப்ஸ் வைக்க போகிறோம்.
இந்த டாப்ஸ் நம்ம திருப்பிட்டோம் இல்லைங்களா? இந்த டாப்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாக இது இருக்குது, இது ஃபுல்லாக எடுத்துருக்கோமா? இந்த ஃபுல்லில் எப்போ வைக்கும்போதும் நம்ம அதை ஃபுல் வச்சு வச்சு நம்ம அதை கீழே கொஞ்சம் மடித்து அடிக்கிற அளவுக்கு விட்டுறணும். இந்த டிசைன் வந்து கீழே வரும். இது நம்ம மடித்து அடிக்கிற அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு நம்ம இப்படி மடித்து அடிச்சுக்கலாம், இப்படி அடிச்சுக்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம துணி 1 இன்ச்சு விட்டாலும் சரி, அரை இன்ச்சு விட்டாலும் சரி, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மடித்து எடுத்துடணும். இப்போ இந்த டிசைன் எனக்கு கீழே வேணும், அதனால நம்ம கீழே விட்டுருக்கோம். இந்த டாப்ஸ் வச்சுட்டு இது ரெண்டையும் நம்ம வச்சு கரெக்டாக வைக்கணும். இந்த கட் பண்ண லைனிங்கு எல்லாம் சரி, இதுவும் வச்சாச்சு. இப்போ எனக்கு நான் கரெக்டாக இந்த டாப்ஸுக்கு மேல் டாப்ஸுக்கு எடுத்தாச்சு, இது எடுத்தாச்சு. இனி இது எனக்கு தேவையில்லை. அஞ்சு அஞ்சு கரெக்டாக இருக்குது. இது மடித்து நம்ம பாதிக்குள்ளே போயிடும். இது கரெக்டாக நம்ம எடுத்துட்டோமா? இதை அவ்வளோ. இப்போ இது உங்களுக்கு இது இருந்ததுன்னா இதுவே நம்ம அப்படி கோடு இந்த ஷோல்டர்லேருந்து நல்லா அதேபடியாக வெட்டி எடுத்துருங்க. கொஞ்சம் தள்ளி ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி கோடு போட்டுருங்க. போட்டு நம்ம வரைக்கிறதெல்லாம் எடுத்து இங்கே ஒரு கோடு, இப்படி போட்டு இங்கே கீழே 1/4 இன்ச்சு விட்டு அரைச்சிக்கணும். இது நம்ம மடிச்சு போயிடும். அப்போ இவ்வளோ மேலே ஏற வரும்போது நம்ம கீழே துவைச்சாலும் கீழே துணி தொங்காது, லூஸாகவும் வராது, கரெக்டாக இருக்கும். நமக்கு இங்கே கீழே அசிங்கமாக இருக்காது, நீட்டாகவும் இருக்கும். இந்த ஷோல்டருக்கு நம்ம அரைச்சிக்கோம் இல்லைங்களா? இந்த ஷோல்டர் உங்களுக்கு நான் இப்போ எவ்வளோ எடுத்துருக்கேன்னா ஷோல்டர் 4, 4.5 இன்ச்சு, 4.75 வருது. நமக்கு 4, 4.5 இன்ச்சு போதும். அது நம்ம கட்டிங் பண்ணும்போது தைக்கும்போது உள்ளே பாதி போயிடும். அதனால் 4.5 இன்ச்சு எடுத்துருக்கோம். கழுத்துக்கு வந்து நம்ம 3 இன்ச்சு எடுத்துருக்கோம். 3 இன்ச்சில் 1/4 இன்ச்சு நம்ம அடித்தா உள்ளே போயிடும். நம்ம இந்த மடித்து அடிக்கும்போது உள்ளே போயிடும் ஷோல்டர்கிட்ட. மொத்தம் 8 இன்ச்சு, 8ல் 3 நம்ம கம்மி பண்ணுறோம். ஷோல்டருக்கு கழுத்துக்கு 3, ஷோல்டர் சைடு 4 போதும். மீதி நம்ம எடுத்துட்டோன்னா இங்கே ரொம்ப தொங்கல் வந்துடும். அதனால் 4 அரை இன்ச்சு உள்ளே மடிச்சு அடிச்சு போயிடும். கரெக்டாக நம்ம கட்டிங் போட்டு அளந்துட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு அளந்து பார்த்துக்கோங்க. 8 இன்ச்சு வந்திருக்கு. உங்களுக்கு கை எவ்வளோ ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு நம்ம குறுகல, இப்போ நம்ம உடம்பா இருக்கிறவங்களுக்கு 8 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். அதுலேயே பாதி நமக்கு ஒரு 2 இன்ச்சு உள்ளே போயிடும். அப்போ அதேமாதிரி நம்ம ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கை எப்படி எடுக்கணும், கொஞ்சம் அதை விட ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு நமக்கு 7 இன்ச்சு 6 இன்ச்சு இந்த மாதிரியெல்லாம் போதும். 11. இதே கோட்டுக்கே நம்ம அடித்தா போதும். ஈஸியாக நம்ம தெரியல, நம்ம தைக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு டேப்பெல்லாம் தேவையில்லை, நம்ம அளந்து வச்சுக்கலாம். இது 2 இன்ச்சு விட்ருக்கோம். இது 2 இன்ச்சு சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய துணி வேணும், உடம்பு வரும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம 2 இன்ச்சு விட்டுக்கலாம். நான் கரெக்டாக 2 இன்ச்சுக்கு தான் எடுத்துருக்கேன். இது நம்ம கட் பண்ணிக்கலாம். எனக்கு இது அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது, அதனால் நம்ம கட் பண்ண போகிறோம். எப்போ வெட்டும்போது கொஞ்சம் 1/4 இன்ச்சு விட்டே வெட்டிடுங்க. இதுக்கு நம்ம அடையாளத்துக்கு டாட்டை போட்டிருக்கோம் இல்லைங்களா? இது என்ன நமக்கு அடையாளம் மறக்காமல் இருக்கிறதுக்கு. கோடு சாக் பீஸில் வரைஞ்சி சாக் பீஸ் அழிஞ்சு போயிடும். அப்போ நம்ம இதுலேயே இதை அரைஞ்சு விட்ருக்கோங்க.
இப்போ நம்ம இது வந்து எடுத்துட்டோம். அந்த மேல் டாப்ஸும் கட் பண்ணியாச்சா. இப்போ நம்ம இதை தனித்தனியாக இதுக்கு ஒரு செட்டு லைனிங்கு போட்டு வச்சிட்டோம், இதுக்கு ஒன்று போட்டு வச்சாச்சு. முன்பாகத்துக்கு பின்பாகத்துக்கு லைனிங் போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த வரைச்ச பாகம் இருக்குது இல்லைங்களா, இப்போ இதுக்கு உங்களுக்கு என்ன மாடல், கழுத்துக்கு என்ன மாடல் வேணுங்கிறது நீங்கள் இங்கே வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் வரைகிறது வந்து இப்போ இந்த ஷோல்டருக்கு எடுத்துருக்கு. எப்போவுமே வரையும் போது இப்போ நம்ம 3 இன்ச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, உங்களுக்கு வேணும், உங்கள் கழுத்து உங்களுக்கு அகலமாக இருக்கா, புதுசாக பார்க்குறவங்க புதுசாக கட்டிங் போடுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் எல்லாம் அளந்து அளந்து ஒரு சுடிதார் வச்சு அது எவ்வளோ அளவு வருது, ஷோல்டர் எவ்வளோ அளவு வருது, கிச்சத்துக்கு இந்த அக்கிள்கிட்ட எவ்வளோ அளவு வருது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு முத முத வரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு டக்குன்னு இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, ஈஸியாக கட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த டாப்ஸ் வச்சு எல்லா வேலையும் பார்த்துடலாம். இந்த டாப்ஸுக்கு நம்ம கழுத்துக்கு சும்மா ஒரு சிம்பிள் டிசைன் தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி சும்மா டிசைன் தான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த டிசைனை நான் இங்கே போட்டுக்கிறேன். இல்லை பா வேணுமா, உங்களுக்கு ரவுண்டு கழுத்து வேணுமா, அந்த மாதிரி இருந்ததுன்னா இப்போ நம்ம இந்த ரவுண்டு கொடுத்துருக்கோங்க இல்லையா, இதை வச்சு நீங்கள் இந்த ஷோல்ட்ரு வச்சு ரொம்ப அகலமாக இருந்தாலும் ஒரு பக்கம் தொங்கி இந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இந்த ஷோல்ட்ரு வச்சு பார்த்துக்கோங்க. இது நம்ம எங்கே வரைச்சிருக்கோமோ இது எடுத்துருக்கோமோ இது இங்கேயே வச்சு வச்சுக்கலாம். கரெக்டாக வச்சு இது இப்போ முன்பாகத்துக்கு நம்ம எடுக்கிறோம். இப்போ நல்லா இழுத்து விட்டு வச்சுட்டு இங்கே ஒரு கோடு போட்டு இப்போ இந்த உள்ளே இருக்கிறத எடுத்து கரெக்டாக இருக்கா. இப்போ இந்த இது we shape, முன்னாடி we shape ஒன்றும் வேண்டாம். இப்போ இதை நீங்கள் இந்த ரவுண்டு போட்டுருங்க. இந்த ரவுண்டு போட்டு இங்கேருந்து ஒரு we shape, ஒரு we shape மட்டும் கொடுத்துருக்கு. மாதிரி இங்கே ரவுண்டு இப்படி போட்டுருங்க. இப்போ இது முன்பாகம் முடிஞ்சதுங்களா. இது முன்பாக நான் கட் பண்ண போகிறேன். முதல்ல இந்த ரவுண்டை கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வியை கட் பண்ணிக்கோங்க. லைனிங்கோடு சேர்த்து தான் கட் பண்ணணும். அப்போ நம்ம லைனிங்கோடு சேர்த்து வைக்கும்போது லைனிங் கொஞ்சம் நவந்தாலுமே நமக்கு அது தைக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அப்போ நம்ம லைனிங்கும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கோங்க, நான் ஒன்று விரித்து காட்டித்தரேன். வீணக்கு வந்துச்சுங்களா.
ஒட்டு இது வீணக்கு. ரொம்ப வீணக்கு எடுத்துடாதீங்க. ரொம்ப வீணக்கு எடுத்துட்டா கீழே வந்து இதாகி போயிடும். அப்போ நம்ம இதை ஷோல்டர் அரேஞ்சு மடித்து போகும்போது கொஞ்சம் மேல்ட்டு ஏறி வந்துடும். இப்போ நமக்கு பின்னாடி எடுத்துடலாங்க. இதே அளவு தான் எடுத்துட்டோமா. பின்னாடி நீங்கள் ரவுண்டே வைக்கலாம். இதே அளவு தேவையில்லை. பின்னாடி எப்பவுமே மேட்டை ஏறி இருக்கலாம். ரொம்ப இறக்கம் வேணும் உங்களுக்கு, நாட்டு வைக்கணும் கொஞ்சம் நல்லா இருந்தேன்னா கொஞ்சம் அகலம் கொடுத்துடலாம். எனக்கு நான் நாட்டெல்லாம் வைக்க மாட்டேன். இப்போ இது நான் எடுத்தது எனக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம முன்னாடி வீ நெக்கு கொடுத்துருக்கோம், பின்னாடி ரவுண்டு நெக்கு. இன்னும் கொஞ்சம் எனக்கு மேலே ஏறலை, இதுதான் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் காலஞ்சுக்கு மேலே. இப்போ இது நம்ம அடிக்கும்போது காலஞ்சு உள்ளே போயிடும். அப்போ நமக்கு அது கரெக்டாக நெக்கு வந்துடும். பாருங்கள், நான் பின்னாடித்தையும் வெட்டியாச்சு, முன்னாடி இதை வெட்டியாச்சு. முன்னாடி இது ஒட்டுதுப்பா. காட்டன் ஆச்சா, பியூர் காட்டன் இருக்கும்போது பியூர் காட்டனில் எடுத்து தைச்சாலும் நல்லா இருக்குங்க. பார்த்துக்கோங்க. நான் கட்டிங் போட்டோம் இல்லைங்களா, இந்த கட்டிங் போட்டால் வீ நெக்கு. இது நம்ம அடிக்கும்போது ரெண்டுமே சேர்த்து நல்லா நீட்டாக அடித்து ரவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு மாடல் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துக்கலாம். அதனால ஒவ்வொன்றும் அது எப்படி மாடல் வைக்கணும் காட்டுறேன். இப்போ இது நமக்கு உள்ளே மேலே அடித்து உள்ளே திருப்பி போடணும். இது இப்போ கட்டிங் போட்டாச்சு. இதுலேயும் ரவுண்டு நெக்கு தான் கட்டிங் போட்டிருக்கேன். இது பார்த்துக்கலாம். இது கை நீ காட்டிடுறாங்க. இப்போ 3/4 கை எடுத்துக்கோம் இல்லைங்களா, எல்லாம் மடித்து இப்போ கரெக்டாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம 3/4 கை எடுக்கிறோம். ஒருத்தருக்கு சரியாக வரும், ஒருத்தருக்கு ரொம்ப நீளமாக இருக்கும். இது எனக்கு அளவு கரெக்டு. இப்போ 3/4 ஈஸியான வேலை. நம்ம இந்த டாப்ஸ் வச்சுட்டு மேலே எப்போவுமே ஒரு அரைஞ்சி விட்ருங்க.
அரைஞ்சு இது உள்ளே மடித்து அடிச்சிருங்க. இல்லை ரொம்ப உங்களுக்கு மடிப்பு மேலே வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இன்னொரு கால் இன்ச்சு கூட சேர்த்து எடுத்து ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சு. இப்போ இது இப்படி வச்சுக்கோங்க. திருப்பிக்கோங்க, கையை திருப்பிக்கோங்க. கையை திருப்பி இந்த மடுப்பு இருக்குது இல்லைங்களா, இந்த மடுப்பு இப்படி திருப்பி விட்டு இந்த அளவுக்கு நம்ம துணி எடுத்தால் போதும். இந்த ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, இது உள்ளே ஒரு அரை இன்ச்சு. இப்போது இந்த ஷோல்டர் நல்லா இது கை கிட்ட இழுத்து வச்சுருங்க. நல்லா இழுத்துட்டு இங்கே இங்கே கை நீளமாக கரெக்டாக வச்சுக்கோங்க. துணி அயன் பண்ணி போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அளவு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கை இழுத்து இப்போ நான் எப்போவுமே வந்து 2 இன்ச்சு விட்ருன்னு சொன்னாலும் நான் 2 இன்ச்சு விட்ருக்கேன். 2 இன்ச்சு விட்ருக்கேன். இப்போ எனக்கு இதில் எக்ஸ்ட்ரா எடுக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த அளவே நம்ம திருப்பி நீங்கள் துணியை போட்டுட்டு அளவு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் இழுத்து கரெக்டாக வச்சு இது இங்கே இனி நம்ம திருப்பி நீயும் அளவு எடுத்துக்கோங்க. கையை திருப்பிடுங்க. மேல் பாகம் பார்த்துக்கோங்க. இப்போ நான் திருப்பிட்டுனா எடுத்தது கரெக்டாக இருக்குங்களா? எடுத்தாச்சு. இதை நல்லா இழுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம டக்கு பிடிக்கிற இடம். இப்போ இது இங்கே இப்படியே கொண்டு வந்துடுங்க. இப்போ இது எடுத்தாச்சு. ரவுண்டாக கொண்டு வந்து இது கொண்டு வந்து வரைச்சிடுங்க. இப்போ இதில் நம்ம இதை அரைஞ்சு உள்ளே போயிடும். அப்புறம் நம்ம பிடிச்சிட்டோம் இல்லைங்களா? இப்போ இதில் வந்து கொண்டு வந்து இதில் ஒரு எப்போயுமே உள்வாங்கி ஒரு அரை இன்ச்சு வெட்டணும். அப்போ அந்த அரை இன்ச்சுக்கு நம்ம இங்கே ஒரு அரை இன்ச்சு போட்டு இப்படி மேலேருந்து கொண்டு வந்துடுங்க. மேலேருந்து கொண்டு வந்து அப்படியே இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கை கிட்ட நேராக வந்துடும். இதுதான் கரெக்ட். இந்த உள்வாங்கி வெட்டணும்னு சொன்னது வந்து எங்கன்னா இந்த முன்பாகத்தில், இங்கே எடுத்து நம்ம அளவு எடுத்துருக்கோம் ஒரு இன்ச்சு விட்டு. இதில் நம்ம அரைஞ்சு உள்வாங்கி வெட்டிட்டேன்னா உங்களுக்கு இங்கே கிச்சனில் இருக்கும், இங்கே தொங்காத துணி. இப்போ நம்ம அதை கட் பண்ணிடுவோம்.
என்ன டைட்டு சாணம் பிடிச்சிட்டு அப்படியே வச்சது தப்பாக போச்சு. கொஞ்சம் எடுத்துடணும். மொதல் இது வெட்டி எடுத்துக்கோங்க. மொதல் ஃபுல்லாக அப்படி வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்ததுக்கப்புறம் எடுத்தாச்சுங்களா? மொதல் ஒரு டாட்டு கொடுங்க. கொடுத்து இங்கேருந்து ஒரு 6 இன்ச்சு. நீங்கள் உங்களுக்கு அப்படி ஏதாவது டவுட்டாக இருந்தேன்னா கையை இப்படி விரிச்சுக்கோங்க. இப்படி விரிச்சிட்டு இல்லைன்னா இது வெட்டும்போது இதுவும் சேர்த்து வெட்டிடுவோம். அப்போ உங்களுக்கு டவுட்டு வரும். அப்போ இந்த மாதிரி விரித்து இந்த கையை எடுத்து நம்ம வரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா? முதல் இந்த முன்பாக ஒன்று வெட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஷோல்டருக்கிட்ட கரெக்டாக வரும். வச்சாச்சு. அப்படியே கொண்டு வந்து அவ்வளோதான். இது ஒரு 6 இன்ச். அதே மாதிரி நம்ம அந்த சுடிதார்லேயும் வெட்டிடணும். இப்போ நான் முன்பாக எடுத்துருக்கோங்கல்ல, we shape எடுத்துருக்கோங்களா, இது we shape எடுத்துருக்கோமே. இந்த we shape எடுத்துருக்கையில் நம்ம இந்த முன்னாடி உங்களுக்கு லைனிங்லேயே காட்டுறேன், இந்த துணியில் வச்சா காட்டாது. நம்ம இந்த we shape எடுத்துருக்கையில் இதே மாதிரி ஒரு 5 அரைஞ்சு இங்கே முன்னாடி. இது இப்போ வந்து முன்பட்டம் தானே, இப்போ இது நம்ம ரெண்டு சேர்த்தே வெட்டிக்கலாம். உங்களுக்கு அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம தைச்சிட்டு லைனிங் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த லைனிங் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அரைஞ்சு உள்ள இப்போ இதில் அரைஞ்சு நான் எப்படி பார்த்துக்கணும். இந்த அரைஞ்சு இங்கே சென்று டேப்பில் வந்து உங்களுக்கு அப்படி ஏதாவது இருந்ததுன்னா இந்த நாடு சென்று 5.5 இது வருதா, 12 வருதா, 6 கிட்ட நம்ம இந்த அரை இன்ச்சு போட்டுக்குவோம். இந்த 6 கிட்ட ஒரு புள்ளி போட்டு ஒரு அரை இன்ச்சு உள்ள டேப்பு வச்சுக்கோங்க. டேப்பு வச்சு ஒரு அரை இன்ச்சு உள்ள இப்படியே நம்ம மேலேருந்து கொண்டு வந்து இப்படியே உள்ளே கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து இந்த தையல் அடிக்கிறோம் இல்லைங்களா, அதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நம்ம நீங்கள் எப்பவும் வரைக்கும் போது வரைச்சி வச்சுருங்க. அப்புறம் நம்ம சுடிதார் டாப் அடிக்கும்போது நம்ம அரைஞ்சி எல்லாம் அடித்ததுக்கப்புறம் வெட்டிக்கலாம். இதோட முடிஞ்சது. நாளைக்கு நம்ம தைக்கிறது காட்டிக்கிறோங்க, டைம் இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். அடுத்த நாளைக்கு ஒரு வீடியோவை சந்திக்கிறேன்.